எப்பயும் வந்து சிக்கன் வந்து கிரேவி அதுமாரி தான் வைப்போம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை நிறையா கலந்து நான் செய்ய போகிறேன். கருவேப்பிலையும் சிக்கனையும் வச்சு எப்படி செய்யறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா எப்பயும் நல்லா சத்தான உணவை சேர்க்கணும்னு சொல்லிட்டு கருவேப்பிலை எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஸ்பைசியாக கொஞ்சம் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் வாணலி தான். அதில் வந்து பட்டை நல்லா இவ்வளோ சோம்பு, சீரகம், ஏன்னா நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதுனால அதனால் மிளகு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். நல்லா கலர் மாறட்டும். இப்போ அந்த தேய்க்கும் போதே அந்த வாசம் வருது. அந்த நம்ம கிளறும் போதே அந்த வாசம் வருது. எல்லா வாசமும் அந்த பட்டை எல்லாமே வாசம் வருது. அதோடு சேர்த்துக்கிறது கிராம்பு மூணு போதும் கிராம்பு. ஏன்னா மிளகு நம்ம சேர்க்குறோம். நல்லா பொரியுது பாருங்களேன். கொஞ்சம் மிளகு மட்டும் கொஞ்சம் காயணும். ஏன்னா மிளகு வாசம் மட்டும் இன்னும் வரல. பாக்கி எல்லாமும் நல்லா வாசமாக அந்த வறுக்கும் போதே நமக்கு அந்த ஸ்மெல்லு தெரியும். வாசம் வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இங்கே பாருங்களேன், 2 கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. நான் கழுவி நல்லா உணர்த்திட்டேன் கொஞ்சம் நேரம், அதனால தான் டைரெக்டாக போடுறேன். கடையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான் அது. வறுத்த நிலக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம பசங்களுக்கு ஒரே டேஸ்ட்டாக செஞ்சு தரதை விட இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரலாம். அவங்களுக்கே அந்த இது பிடிக்கும், என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இன்னும் மறைமுக நன்மை என்னென்னா இந்த கருவேப்பிலை கடலை எல்லாமே இதில் சேர்ந்துருது பாருங்களேன். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா போதும். ரொம்ப வறுத்தோம்னா அதோட நியூட்ரிஷன்லாம் போயிடும். அந்த பொடியை பொடியாக்கணும்னு சொல்லிட்டு அதை காற்றுல வச்சுருக்கேன். இதில் சோம்பு தனியாக எண்ணெய் ஊற்றி 2 இலை, பட்டை 1, அதில் அரைச்சோன்னா சும்மா வாசத்துக்காக நம்ம கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணது, தக்காளி போட்டுடலாம். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கல் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ எப்படி தாளிக்கிற மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை அதில் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ சின்ன பசங்களுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இளநரை வருது, நிறைய பேருக்கு இளநரை வருது. இப்படிலாம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இளநரையை தடுக்கலாம், ரத்தம் அதிகரிக்கும். மெயினாக அதுக்காக தான் நான் பசங்களுக்கு இதுமாரி மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறது, ஜூஸ் கொடுக்குறது, நெல்லிக்காய் ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ். உங்களுக்கே தெரியும், அடிக்கடி துவையலில் தான் நான் காலை சாப்பாடே தருவேன். வெறும் சாதம் ஒரு கிளாஸ் மட்டும் வடிச்சிட்டு லஞ்சு தான் மதியானம் தனியாக வேறு எடுத்துகிட்டு போகணுமா சூடாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக. இல்லை காலைல சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் போட்டு துவையல் நிறையா எள்ளு துவையல், புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் அப்படியே மாற்றி மாற்றி நான் சேர்த்துக்கிட்டு இருப்பேன். அதையும் உங்களுக்கு வீடியோ நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த பொடியை சேர்த்துருவோம் இதில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். நம்ம தாளித்து எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நீங்களே பாருங்களேன், நம்ம எப்பயும் செய்கிற சிக்கனை விட இன்றைக்கி கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறோம், ஆந்திரா சிக்கன். நான் ஒரு வாட்டி ஏமாந்துருக்கேன், அதுக்காக தான் சொல்கிறேன் ஆந்திரா சிக்கன்னு சொல்லிட்டு. காரம் ஃபுல்லும் காரம், டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம அங்கேருந்து அவங்கள்ட்ட வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, சரி, அவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்கிட்டோம். நீங்களும் இதுமாரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேகட்டும், நான் அப்புறமா காமிக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தின்னுவோம்.
காசு மேலே காசு வந்து கொட்டிக்கிற நேரம் இது. ராஜலட்சுமி நவருமா தலை நவுத்திரி, ஐயோ ட்ரெஸ்ஸு தெரியும்.
வாழைப்பூவே கொட்டி கிடக்கு.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்படி செய்யும் போதே அந்த க்ரீனிஷ் கலர் வந்துருச்சு பாருங்களேன். இது சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சுருந்தேன். டெக்கரேட் பண்ணி வைக்கும்போது அதுவே பசங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். இங்கே பாருங்க, கிரேவி தான் நிறைய இருக்குது. சப்பாத்திக்கும் மெயினாக தொட்டுக்கலாம். ஆனால் இதை யோசிச்சோம்னா வேலை கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த நம்ம திங்ஸ் சோம்பு சீரகம் எல்லாத்தையும் பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு வறுத்துட்டு கருவேப்பிலை பொடி போட்டு ஈஸியாக வேலை முடிஞ்சிருது பாருங்களேன். டேஸ்டியாக அவங்க எப்பயுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறது அல்லது சண்டே நம்ம ஸ்பெஷல் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும்போது இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் உஷா, உங்கள் நயோ ரகி. பாய்.